குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படி 5 கிரகங்களினுடைய இணைவு அங்கே இருக்குது. அந்த 5 கிரகங்கள் இணையிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் தான் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி கடகராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. செவ்வாய் அங்கே நீச்சமாகுது. இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சுக்கிரனுமே வக்ர நிவர்த்தி அடையுது. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப ஒரு நல்ல விஷயம். 3ஆம் இடத்துல அந்த சூரியன் வரவே கூடாது. ஆனால் கடந்த காலகட்டங்களில் 3ஆம் இடத்துல தான் சூரியன் இருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை, உங்களுக்கு சாதகம் இல்லாத விஷயங்களை மாற்றிட்டு இருந்தது. இப்போ அது பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகுது. என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலைகள், கிரக பயிற்சிகள். சரி, இந்த மாதத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அதுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? இப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவை நோக்கி பயணிக்குது. இப்போது நம்மளே ஒரு தெளிவில்லாத மனநிலைமையில் இருக்கோம். அதாவது நடைமுறைக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத விஷயங்களில் அதிகமான நம்பிக்கை ஏற்படுது. யாருனால? வெளி மனிதர்களால். குடும்பத்தில் இருக்கிறவங்களோ நல்லா தெரிஞ்சவங்களோ அதை செய்யலை. வெளி நபர்கள் மூலமாக உங்களுக்கு நடைமுறைக்கு அப்படியே எகெயின்ஸ்டாக இருக்கிற விஷயங்கள் மேலே நம்பிக்கை அதிகமாக ஏற்படுது. ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா அதிகப்படியான மன அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் தர்றதுக்கு தயாராகிட்டு இருக்குது.
எதில்? குடும்பத்தில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் தான் அந்த மன உளைச்சலையும் அந்த அழுத்தத்தையும் தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா குடும்பாதிபதி ராகுவை நோக்கி போகிறாரு. பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம், கையிருப்பு சேமிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் ராகுவை நோக்கி போகுது. சிம்பிளாக நீங்கள் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. உங்களை வேறு லெவலில் க்ரோத் பண்ணுறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கே கோடீஸ்வரன் ஆயிருவீங்கன்னு சொல்லலை, ஆனால் அதை தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு உண்டான வழி என்ன, எது சரி எது தப்பு அப்படிங்கிறத உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சொந்த ஊரில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை நீங்களே குழப்பிக்க போகிறீங்க. டெவலப் ஆகிறதுக்கு உண்டான வழி அப்படிங்கிறத தொலாவிட்டு என்ன சொல்கிறதுனா, ஒரு அன்வான்டான விஷயங்களுக்குள்ள, நடைமுறைக்கு சாத்தியப்படாத விஷயங்களுக்குள்ள உங்களை இழுத்துட்டு போயிடுவாங்க, ஏமாற்றிடுவாங்க. இப்போது எந்த விதமான குறுக்கு வழிக்கும் போகக்கூடாது இந்த மாதம். அதை ஸ்ட்ராங்காக மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த விதமான குறுக்கு வழிக்கும் போகக்கூடாது. எது லீகலோ, எது சரியோ, எது தர்மமோ அதை செய்யுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அது தவறுன்னு பட்டுதா, அவன் நம்மளுக்கு ஆசை காட்டுறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சுதா, கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துடலாமேன்னு மட்டும் உள்ளே போயிடாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை கொடுக்கும். மூன்றாவது மனுஷன் வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து உட்காந்துக்குவான். அப்படியாக்கும் இப்படியாக்கும் அது இதுன்ட்டு அவன் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஆளுகளை நாட்டாம பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் செய்ய வேண்டாம், அதையெல்லாம் செய்ய வேண்டாம். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு வழி என்னமோ பாருங்கள். அப்போது இதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டா யோகா தியானம் தான். முதல்ல முடிஞ்சளவு ஒரு 10 நிமிஷமாவது கண்களை மூடி உங்களுடைய மூச்சை கவனிச்சுட்டே வாங்க. மனசு அலைபாயாமல் இருக்கும், மாயையை கண்டு ஏமாறாமல் இருக்கும். சில நேரங்களில் ஏவல் பில்லி சூனியம் பாதிப்புகள் வந்து எனக்கோ என் குடும்பத்துக்கோ இருக்குதோ, அதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதோ, என் குடும்பத்துக்கு இப்படியெல்லாம் நடக்கணுங்கிற பயமெல்லாம் வந்துடும். அன்வான்டான பயம், அன்வான்டான திங்கிங். பூனை குறுக்க போனால் சகுனம் சரியில்லை அப்படின்னு மனசில் நினச்சிட்டு சரி அது போய் வீட்டுக்கு போய் தண்ணி குனி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அது மாறிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. இன்னைக்கு நாளே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருவோம். ஸோ அந்த பயம் வேண்டாம். இது குடும்பத்துக்கும் நல்லதில்லை, வருமானத்துக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை. உங்களுக்கும் நல்லதில்லை அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்துருவோம். 4ஆம் அதிபதி செவ்வாய் இல்லையா, ஆரோக்கியத்தை தரக்கூடிய கிரகம். இந்த மாதம் 2ஆம் தேதியே ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றாரு, அங்கே நீச்சமாகுது. இப்போ ஆல்ரெடி மனசு இந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில் இருக்கும்போது ஆரோக்கிய ஸ்தானாதிபதியும் பலம் இழக்கிறார்.
அப்போது ஆரோக்கியத்துக்கு அங்கே பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக மகர ராசி வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தை ரொம்ப மெதுவாக சீராக இயக்குங்க. இப்போ தான் தேவையில்லாத இடத்துல வேகம் அதிகமாக இருக்கும். பெண்டில் மெதுவாக தான் போகணும். ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் தான் பெண்டை எடுக்கணும் திரும்பணும் அப்படின்னா நம்ம 120 போய் திருப்பணும்னு நினைப்போம். ஸ்கிட் ஆகி பல்ட்டி அடிச்சிடும் வண்டி. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், சரிங்களா? தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். தாயாரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்பு. உங்கள் தாயார் தான் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட போய் சரண்டர் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. வண்டி வாகனத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க, கவனமாக இருங்க. ஓகே, அப்போது பொருளாதாரம் ஓகே, இந்த மாதிரி இருக்குது, ஆசைப்பட வேணான்ட்டீங்க. உடல் ஆரோக்கியம் இப்படி தான் இருக்குன்னீங்க. ஆனால் அந்த நோயினுடைய தீவிரம் குறையுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக நோயினுடைய தீவிரம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போ இருந்து? ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய நோயினுடைய தீவிரம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் கேட்கும், நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை சொல்லும். அதை நம்ம மனசு நம்புறது எப்போ நம்பும்? ஏப்ரல் 13க்கு மேலே தான் நம்பும். ஏப்ரல் 13க்கு மேலே தான் நம்பும். இப்போ வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் வீடு நிலம் வாங்க, விற்க, சொத்து பத்து வாங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க, நோ, எதையும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுக்குமே தவிர ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வை அதை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகமான விஷயங்களையும் சரி, தாயார் விஷயங்களையும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த காலகட்டம் தாயார் இருந்தால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மாதம் தூக்கும் போதே அந்த விஷயங்களை செய்கிறது நல்லது. தாயார் இல்லைன்னா தாயாரோடைய உருவப்படத்துக்கு தினமும் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போது இதில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவும் அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான வேலை அங்கே இருக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் உயரணும் அப்படின்னா தாயாரனுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக வேணும், நாலாம் பாவம் பலமடையணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்போ கணவன் மனைவி உறவு, அதான் ஆல்ரெடி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ல் போய் உட்காருது. செவ்வாய் வேறு ராசியை பார்க்குது. 7 கூடிய சந்திரன் அவர் சுற்றிட்டே இருக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் 7க்கு வந்து அமர்றது அப்படிங்கிறது நல்லதானா? கண்டிப்பாக நல்லது கிடையாது. நீங்கள் உங்கள் தாயை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி உங்கள் தாரத்துக்கிட்ட, உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட சொல்லுவீங்க. தாயார் அங்கே போய் நிற்பாங்க. தாயார் அவங்க பார்த்துக்கிறாங்களா? கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க. ஆனால் அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது, தாயாருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்காக செய்யக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழலை ஏற்படுத்தாது. நம்ம என்ன நினைப்போம்? துணைக்கிட்ட எதுவும் நம்ம நினச்ச மாதிரி பண்ணல, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான், எஃபர்ட்டே இல்லை, நம்மகிட்ட வாயில் சொல்கிறது மட்டும்தான், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த எஃபர்ட்டும் போடுறது இல்லை அவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேட் ஒப்பீனியன் நம்மளுக்கு க்ரியேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வேண்டாம். துணையை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கொஞ்சம் அவங்க கோவப்படுவாங்க, வேணுங்கிற விஷயத்துக்கு கோவப்பட மாட்டாங்க, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுவாங்க. அந்த கோபத்தினால உங்களுக்கும் கொஞ்சம் உங்களுடைய கோபத்தையும் தூண்டுவாங்க, உங்களுடைய ஈகோவை தூண்டுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த வார்த்தை ரொம்ப உங்களுடைய ஈகோவை தூண்டுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டெம்ட் ஆகாமல் கிளியர் மைண்ட் செட்டோட இருக்கிறது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறதும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். சிம்பிளாவெல்லாம் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஞாபக மறதிகள் இருக்கும். எழுதி எழுதி பார்த்து எக்ஸாம் எழுதுனா தான் கண்டிப்பாக படிக்கிறத எழுதி எழுதி பார்த்தணும், அப்படின்னா தான் மைண்டில் நிற்கும். அதுக்கப்புறம் தான் எக்ஸாம் எழுதும்போது தான் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளுக்கு ரொம்ப அசால்ட்டாக இருந்தால் ஃபெயில் கூட ஆயிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு செல்லுங்க. மகாலட்சுமிக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.